தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தினம் தினம் தனக்கு தானே பாராட்டு விழா நடத்தி கொண்டிருக்கிறார் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு பெண்கள் மீதான வன்முறை பாலியல் தாக்குதல் ஒரே நாளில் இரண்டு அமைச்சர்கள் பதவி நீக்கம் என திமுக ஆட்சி தரங்கெட்டுப் போயிருக்கையில் எதற்காக பாராட்டு விழா நடத்தி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் என பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் கொங்கு மண்டலத்தில் நடக்கும் தொடர் கொலை கொள்ளைகளை கண்டித்தும் அவற்றை தடுக்க எந்த நடவடிக்கைகளும் எடுக்காத திமுக அரசை கண்டித்தும் ஈரோடு தெற்கு மாவட்ட பாஜக சார்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பெரும் திரளென கூடியிருந்த பொதுமக்களுடன் கலந்து கொண்டோம் சிவகிரியில் ஐயா ராமசாமி கோண்டர் மற்றும் அவருடைய மனைவியை கொடூரமாக கொலை செய்திருக்கிறார்கள் தமிழகத்தில் தனியாக வசிப்பவர்கள் படுகொலை செய்யப்படுவது இது முதல் முறை அல்ல ஆனால் இதுவரை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை சிவகிரியில் கொலை செய்யப்பட்ட ஐயா ராமசாமி அவர்கள் படுகொலை வழக்கில் இன்னும் இரண்டு வாரத்திற்குள் குற்றவாளிகளை கைது செய்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வருகின்ற மே இருபதாம் தேதியிலிருந்து சிவகிரி மண்ணில் தொடர் உண்ணாவிரத போராட்டம் தொடங்க வருகிறோம் இனியும் தமிழகத்தில் இது போன்ற படுகொலைகள் நடப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது கொங்கு பகுதியில் நடைபெறும் படுகொலைகள் தொடர்பான அனைத்து வழக்குகளையும் சிபிஐக்கு மாற்றக் கோரி திமுக அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளோம் ஆனால் அதற்கு எந்த பதிலும் இல்லை குற்றவாளிகளை இதுவரை கைது செய்யவில்லை இனியும் ஒரு படுகொலை நடக்கக்கூடாது என்பதால் இந்த வழக்குகளை சிபிஐக்கு மாற்ற மீண்டும் ஒரு முறை வேண்டுகோள் விடுக்கிறோம் பெஹல்காமில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு இந்தியர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள் நாடு முழுவதும் உள்ள மாநில அரசுகள் பாகிஸ்தானை சேர்ந்தவர்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க தொடங்கிவிட்டார்கள் ஆனால் வாக்கு அரசியலுக்காக முதலமைச்சர் மு ஸ்டாலின் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்துவிட்டது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு மூன்று ஆண்டுகளில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் ஆயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல் வழக்குகள் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது போக்சோ வழக்குகள் பதினாறாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு என பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பல மடங்கு அதிகரித்து உள்ளன முதலமைச்சரின் கையில் சட்டம் ஒழுங்கு இல்லை குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க திமுக அரசுக்கு தைரியம் இல்லை அதனால் காவல்துறைக்கு தைரியம் இல்லை ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தினம் தினம் தனக்கு தானே பாராட்டு விழா நடத்தி கொண்டிருக்கிறார் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு பெண்கள் மீதான வன்முறை பாலியல் தாக்குதல் ஒரே நாளில் இரண்டு அமைச்சர்கள் பதவி நீக்கும் என திமுக ஆட்சி தரங்கெட்டு போயிருக்கையில் எதற்காக பாராட்டு விழா நடத்தி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் தமிழக அரசு நிர்வாகம் மொத்தமாக தோற்று போயிருக்கிறது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத இந்த திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி